இருப்பாயே, தூங்கில் உலகம் சிரிக்க உடம்பு இருப்பான். ராமலிங்க சாமிகள் வாய்ப்பு. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி திருமாக்கையும் ஆக்கமும் அருளிய அருள் பெருஞ்சோதினார். தலைவன் திருவருள் இருந்தால் ஊக்கம் இருக்கும், உணர்ச்சி இருக்கும், வெற்றி பெறலாம். திருவருள் துணை கொண்டு இருந்தால் எல்லாம் செய்யலாம், தூங்கிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உடல் ஆரோக்கியம், உடம்பு நல்லா சாப்பிட்டுக்கணும். இந்த காலத்து இளைஞர்கள் தான் இந்த உணவோடு சாப்பிடுவார்கள். மற்றவன் பார்த்தா ஏதோ நினைப்பான், மற்ற எதோ நினச்சி போகிறான், நம்ம உடம்புக்கு சாப்பிடணும்னு நினைக்க மாட்டான். அது அவர்களுடைய வினைப்பயன். உடல் எவன் ஒரு உடம்பை எவன் இரும்பு மாதிரி வைத்திருக்கிறானோ அவன் புண்ணியவான். நல்லா சாப்பிட வேண்டும், தேக பயிற்சி எடுக்க வேண்டும், தேக பயிற்சி எடுத்து உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தினம் பூஜை செய்து உடல் ஆரோக்கிய செல்வ அருள் செல்வத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் பல கோணங்களில் சமுதாயத்தில் ஜென்மத்தை கடைத்தேற்றுக் கொள்வதற்கு தக்க ஆசான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லை ஆசான் தேவையில்லை அவசியம் இல்லை. தினம் நாமத்தை சொல்லிட்டு போகிறோம். காலையில் ஒரு மைல் போகிறோம், அப்படியே நடந்து 5 மணிக்கு எந்திரிக்கணும், 4 மணிக்கு எந்திரிக்கணும், குளிக்கணும், தேவையில்லை குளிக்க போகணும். உடம்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 கிலோமீட்டர் 2 மீட்டர் நடக்கணும். போகும்போது எனக்கு அப்புறம் பல நினைப்போட போகக்கூடாது. அகத்தீஸ்வரா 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 அகத்தீஸ்வரன் சொல்லிக்கிட்டு போகணும். ஒரு கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 40 ஒரு 10,000 முறை சொல்லிடலாம். ஒன்றான மனமுள்ள சர்க்குரின் போச்சை 1 கோடி தவசத்திற்கு வாய்க்க வைக்கணும். அரிசி களையும் போது அகத்தீஸ்வரா அகத்தி, குளிக்கும் போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன் சொல்கிறாங்க. எப்படி போய்கிட்டு இருக்கும்போதே நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நாம ஜபம் சரியோ அந்த அளவுக்கு உனக்கு வெற்றி உண்டாகணும். சிவனவர்களால் வினை சேரகலாமே. ஆக எப்படி இருந்தாலும் தலைவன் ஆசி இல்லாமல் நாம ஜபம் செய்வதும் புண்ணியம் செய்வதனால் அன்றி முன் செய்த வினை நீக்க முடியாது.